வணக்கம் நண்பர்களே. ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரெண்டு இட்லியும் சட்னிசாம்பாரும். நாம் சாதாரணமாக இரண்டு இட்லியும் அல்லது நான்கு இட்லியும் வாங்குவதற்கு, சட்னி சாம்பார் வாங்குவதற்கு, கார சட்னியை கட்டுவதற்கு ஒரு நெகிழிப்பை, தேங்காய் சட்னியை கட்டுவதற்கு ஒரு நெகிழிப்பை, சாம்பார் கட்டுவதற்கு ஒரு நெகிழிப்பை, இவை எல்லாவற்றையும் மேலாக இட்லியை நான்கு இட்லி அல்லது ரெண்டே இரண்டு இட்லியை கட்டுவதற்கு ஒரு நெகிழித்தாள், இவற்றோடு இவை எல்லாவற்றையும் மொத்தமாக சேர்த்து கடையில இட்டு தருவதற்கு ஒரு நெகிழிப்பை. இவ்வாறாக இரண்டு இட்லி வாங்குவதற்கு இவ்வளவு நெகிழிப்பைகளை நாம் பயன்படுத்துகிறோம். அதற்கு மாற்றாக இன்றைய ஓசோன் நாளிலே ஒரு உறுதிமொழியை ஏற்போம். கார சட்னியை வாங்குவதற்கு பத்து ரூபாய் மதிப்புடைய இந்த டப்பா, சிறிய டப்பா, எவர் சில்வர் டப்பா கடைகளிலே விற்பனையாகிறது. இருபது ரூபாய் கொண்ட இந்த டப்பா, தேங்காய் சட்னி வாங்குவதற்கு இருபது ரூபாய் கொண்ட டப்பா, நாற்பது ரூபாய் கொண்ட சாம்பார் வாங்குவதற்கான சிறிய டப்பா, ஐம்பது ரூபாய் மதிப்புடைய இட்லி வாங்குவதற்கான டப்பா. மொத்தமாக ஐம்பது, நாற்பது, தொண்ணூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது ரூபாய்க்கு உரிய இந்த எவர் சில்வர் பாத்திரங்களை நாம் வாங்கி தமிழ்நாடு அரசுடைய இந்த மஞ்சப்பை, சாதாரணமாக நாம் வீடுகளிலே ஏற்கனவே புழங்கி இருந்த பைகள் தான். இந்த பையிலே, மஞ்சப்பையிலே அழகாக இந்த பொருட்களை வைத்து இப்படியாக நாம் தொடர்ச்சியாக உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு பயன்படுத்தலாம். இந்த தொடக்க நிலையிலான இந்த முயற்சியை நாம் எடுப்பது என்பது இரண்டு இட்லிக்காக இவ்வளவு நெகிழி பைகளை வாங்குகிற முறையிலிருந்து நாம் வெளிவருவது என்பது இன்றைய ஓசோன் நாளில் இயற்கைக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நற்பெயராக அமையும் நண்பர்களே. நன்றி.